வணக்கம். ஒடுக்கப்பட்ட பாமர மக்களின் உரிமை குரல் C G News. வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. அரூர் முதல் சேலம் வரை நான்கு வழிச்சாலை அமைக்கும் பணி இரண்டு ஆண்டுகளாக தாமதமாவதால் பொதுமக்கள் படும் அவதி. தருமபுரி மாவட்டம் சேலம் மாவட்டம் இணைக்கும் சாலையான அரூர் முதல் சேலம் வரை நான்கு வழிச்சாலை அமைக்கும் பணி தாமதமாகி வந்து கொண்டிருக்கிறது. தாமதத்திற்கு நெடுஞ்சாலைத்துறையினின் மெத்தன போக்கு, ஒப்பந்தத்தாரின் அலட்சியம் காரணம் என்பது தெளிவாகிறது. இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் பழுது பழுதடைந்துள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட விபத்துக்கள் நடந்திருக்கிறது. மேலும் இந்நிகழ்வு கவலை அளிக்கிறது. இச்சாலை பணிகளை ஒரு மாதத்திற்குள் முடிக்கவில்லை என்றால், ஒரு மாதத்திற்குள் பணிகள் நிறைவடையவிட்டால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். மேலும் நீதிமன்ற வாயிலாக இதுவரை ஏற்பட்ட விபத்து மற்றும் வாகன பழுதுக்கான நஷ்டஈட்டை ஒப்பந்ததாரர் மற்றும் அலட்சியமாக நடந்து கொண்ட நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடமிருந்தும் வசூலிக்க வழக்கு தொடரப்படும் என்றும் கூறியுள்ளார். மேலும் மழைக்காலங்களில் கனரக வாகனங்கள் விபத்துக்குள்ளாவதால் சாலை நெரிசல் ஏற்படுகிறது. மேலும் அப்பகுதியில் விபத்துக்கள் ஏற்படும் பொழுது ஒரு நாள் முழுவதும் போக்குவரத்து பாதிப்படைகிறது. இதனால் பள்ளிக்கு, கல்லூரிகள் மற்றும் மருத்துவமனைக்கு செல்பவர்களுக்கு தாமதமாகிறது. எனவே இச் இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சாலை பணியை விரைவில் முடிக்கவில்லை என்றால் மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்துவோம் என்று மறுமலர்ச்சி ஜனதா கட்சி மாநில தலைவர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். C G News editor publisher உரிமையாளர் ராஜீவ்காந்தி.
அரூரிலிருந்து சேலம் செல்லுகின்ற சாலை இதை வந்து நான்கு வழி சாலையாக அறிவித்து இரண்டு ஆண்டு காலமாக இந்த பணி நடந்து கொண்டிருக்கிறது. நான்கு வழி சாலையாக அமைக்கப்பட்டு பணி தொடங்கப்பட்டு இரண்டு ஆண்டு காலமாகவும் மிகவும் மெத்தன போக்கோடும் மிகவும் தாமதமாகவும் வந்து சாலை பணிகள் வந்து நடந்து கொண்டிருக்குது. அது காரணம் வந்து தேசிய நெடுஞ்சாலைத்துறை வந்து அதிகாரியினுடைய அலட்சியமும் ஒப்பந்ததாரருடைய நிதானமும் வந்து இந்த சாலை அமைப்பதில் மிகவும் சிரமம் ஏற்பட்டு இருக்குது. மழை காலங்களில் ஆகட்டும் இல்லை மற்ற காலங்களில் ஆகட்டும் வாகனங்கள் முழுமையாக இதில் பயணிக்கும் போது பழுது ஏற்படுவதும் விபத்து ஏற்படுவதும் காரணமாக அமைகிறது.
சாலைகளை ஒரு மாத காலத்திற்குள் அரசு அரசு நடவடிக்கை எடுத்து இந்த ஒரு மாத காலத்துக்குள் இந்த சாலை பணிகளை வந்து செய்துவிட வேண்டும் என்று நாங்கள் மறுமலர்ச்சி ஜனதா கட்சி சார்பாக கோரிக்கை விடுக்கிறோம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒரு மாதம் வரைக்கும் நாங்கள் பொறுத்து பொறுத்திருப்போம். அப்படி அரசு வந்து விரைவாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுப்போம். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடைய மெத்தன போக்கும் ஒப்பந்ததாரர்களுடைய அலட்சியமே வந்து சாலை பணி வந்து மிகவும் ஆமை வேகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இதுல வந்து நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வந்து பழுது ஏற்பட்டு இருக்குது. இது வரைக்கும் நூற்றுக்கணக்கான விபத்துகள் ஏற்பட்டு இருக்குது. இதற்கெல்லாம் நெடுஞ்சாலைத்துறையும் அது ஒப்பந்ததாரர் மட்டுமே வந்து இதுக்கு வந்து நிவாரணம் வழங்க வேண்டும், அவங்களுக்கான இழப்பீடு நிதி வழங்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். பணி வந்து விரைவாக முடிக்க வேண்டும். சேலம் இருந்து அரூர் செல்லுகின்ற நான்கு வழி சாலையிலே மஞ்சவாடி கணவாயிலே தொடர்ந்து விபத்துகளும் தொடர்ந்து வாகன பழுதுகளும் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் முழுக்க முழுக்க நெடுஞ்சாலைத்துறையே, அது ஒப்பந்ததாரர். இவங்க இருவர் மீதும் கட்டாயமாக நாங்கள் நீதிமன்றத்திலே வழக்கு தொடருவோம். ஒரு மாத காலம் வரைக்கும் பார்த்துட்டு போனோம். சாலை வந்து விரிவாக செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் நாடுவோம். மிகப்பெரிய போராட்டத்தை, மக்கள் போராட்டத்தை நடத்துவோம்.